நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த மண்ணை தமிழன் ஒருவன் ஆண்டனாக செய்தி உண்டா? யாராவது சொல். பெருந்தலைவர் காமராஜர் ஆண்டாரே, அவர் என்னைக்காவது இந்த மண்ணை தமிழனாக ஆண்டது உண்டா? அவர் கடைசி வரை இந்தியராகவே ஆண்டார் இந்த மண்ணை. பிறகு நெடுஞ்செழியன் என்ற ஒரு தமிழர் ரெண்டு ரெண்டு மாசம் அவர் திராவிடராக ஆண்டார். பிறகு எங்கள் அருமை பெருமகன் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர் ஆரிய அடிமையாக ஆண்டார். அம்மா, யாராவது ஒரு தமிழன் இந்த மண்ணை எந்த பக்கம் போய் கூட்டணி வச்சு அதிகமா சீட்டு கொடுப்பாங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் இது இல்லை. பணம், பதவி, புகழ், போதை எதற்கும் அடிமையாகாமல் என் மண்ணுக்கும் மக்களுக்கும் அதன் விடுதலைக்கும் களமாடுகிற அர்ப்பணிப்புள்ள மக்கள் இராணுவமாக இந்த naamtamilar இயக்கம் இருக்கு. உண்மையில் நேர்மையுமாக அர்ப்பணிப்பு, களவு, பொய், ஊழல் இது அற்ற ஒரு அர்ப்பணிப்பு, ஒழுக்கமும் நேர்மையுமாக இருக்கும். எவனிடத்திலும் மண்டியிடாது, எதற்கும் கைகட்டாது. அதனால் தான் நாங்கள் யாரிடத்திலும் யாரும் என் முன்னாடி கைகட்டுவதையும் அனுமதிப்பதில்லை, காலில் விழுவதையும் அனுமதிப்பில்லை. என் இனம் எவனிடத்திலும் கைகட்டக்கூடாது, எவன் காலிலும் விழக்கூடாது. புத்தகங்கள் கொடு, புத்தகங்கள் கொடு, புத்தகங்கள் விதை நெல் என்கிறான் புரட்சி பாவலன் பாரதிதாசன். அந்த விதை நெல்களை சேமிக்க வேண்டியது எங்கள் கடமை. படிப்பகத்திற்கு அருமை தம்பி, அருமை தோழர் ஈழத்தின் போரை நிறுத்துவதற்காக காங்கிரஸ் கட்சியில் இருந்தே மான உணர்வும் இன உணர்வும் உள்ள ஒரே காங்கிரஸ் கட்சிக்காரன் சீர்காழி ரவிச்சந்திரன், அவனும் செத்து போனான். ஒரே ஒருத்தன் தான் காங்கிரஸ்ல இருந்தா அவனும் செத்துட்டான். ஒரு தமிழன், அவன் பெயரில் நூலகம் திறப்போம், படிப்பகம் திறப்போம். அந்த படிப்பகத்தில் இந்த புத்தகங்களை வைப்போம். வைக்கிற போது உங்கள் பெயர், முகவரி, உங்கள் எண்களை, அந்த ஆண்டு தேதியை குறித்து தாருங்கள். ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஒரு அருமை தம்பி எடுத்து படிக்கிற போது ஏதோ ராமநாதபுரத்தில் சிவகங்கையில் பிறந்த சீமான் அண்ணன் நமக்கு ஒரு புத்தகத்தை தந்திருக்கிறார் என்று புரட்டும் போது அந்த கையெழுத்தையும் அந்த பெயரையும் படிக்கும் போது நினைவில் கொள்வார். நான் செத்தாலும் அந்த பெயர் அவன் நெஞ்சத்தில் இருக்கும். என் அருமை தமிழ் உறவுகளை இதை உணர்ந்து கொண்டு எங்களுக்கு நூல்களை தாருங்கள். இதைத்தான் உங்களிடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த மண்ணில் மிகப்பெரிய வேதனையான ஒன்று, நான் ஒரு நாள் செய்தித்தாளை எடுத்து பார்த்தேன். அதில் நான் பெரிதாக மதிக்கிற நேசிக்கிற ஐயா ஜி கே வாசன் அவர்களுடைய பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்திற்கு சில காங்கிரசுக்கார தோழர்கள் வாழ்த்து செய்தியை அனுப்பி வைத்து அதில் அச்சிட்டிருந்தார்கள். சரபோஜி மன்னனின் மண்ணின் இளவரசரே என்று எழுதியிருந்தார்கள்.
நான் சும்மா பேச்சுக்கு சொல்றேன் இல்லை, அதை துண்டிச்சு வச்சிருக்கேன். அது அந்த கால விளம்பரத்தை துண்டிச்சு வச்சிருக்கேன். சரபோஜி மன்னனின் மண்ணின் இளவரசரே என்று எழுதியிருக்கிறது. இதைவிட இந்த மண்ணிற்கு இனி ஒரு இழிவான கேவலமான நிலை ஒன்று உண்டா? இது சரபோஜி மன்னனின் மண்ணாடா? அது என்னது இது கதை? என்ன பூச்சாண்டியா அது? எழுதி வச்சுக்க, இந்த போஸ்ட்ல கிங்ஸ்ல வெட்டி கட்டிட்டு புறப்பட்டு போறேன்னு வச்சுக்க. நீ நீ எனக்கு இளவரசனா இருக்கிறது என்ன புரியலையே. இப்ப நாங்கள் என்னது எப்படி நீ உன் ஊருக்கு சொல்லு, நான் அங்க போய் இளவரசனா இருக்கிறேன், நீங்க என்னது இது? இப்படித்தான் வந்தவனையெல்லாம் வாழ வச்சு எங்க வாயில பேழ வச்சு எல்லாம் நாங்க வாடகை வீட்டுல குடியேறி மல்லாந்து கிடக்கிறோம். என்னது இது? வந்தவனையெல்லாம் வாழ வைக்கும் வாழ வைக்கும் தமிழகம் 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 பெருமையா பேசி மல்லாந்து படுத்த வந்தவனை எச்சிக்காரி துப்பி ஏறி வச்சு போயிட்டான். இந்தியாவில் எத்தனை மொழிவாரி தேசிய இனங்கள் இந்த மண்ணிலே வாழ்கிறது. மராட்டியர், கன்னடர், தெலுங்கர், மலையாளி, குஜராத்தி, பஞ்சாபி, சீக்கியர் என்று எத்தனை பேர் இந்த மண்ணிலே வாழ்கிறார்கள். என் அருமை தமிழ் சொந்தங்களே, மராட்டிய மண்ணை காங்கிரஸ் ஆண்டாலும் சிவசேனா ஆண்டாலும் பாரதிய ஜனதா ஆண்டாலும் எவன் ஆண்டாலும் அந்த மண்ணை மராட்டியன் அல்லாத ஒருவன் அந்த மண்ணை ஆண்டதாக செய்தி உண்டா? மலையாளிகள் வாழ்கிற கேரள மண்ணை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ மாறி மாறி ஆட்சி செய்த போதும் தேசிய கட்சிகள் இருவரும் கட்சிகள் எது ஆண்டாலும் அந்த மலையாள மண்ணை ஒரு மலையாளியை தவிர வேற எவனாவது ஒருவன் ஆண்டது உண்டா? கர்நாடக மண்ணை இன்று பாரதிய ஜனதா ஆளுகிறது. முன்பு காங்கிரஸ் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த கட்சிகள் எவன் ஆண்டாலும் அந்த மண்ணை ஒரு கன்னடம் அல்லாத ஒருவன் ஆண்டதாக ஒரு செய்தி உண்டா? என் அருமை தமிழ் சொந்தங்களே, சுதந்திர இந்தியாவில் இத்தனை மொழிவாரி தேசியங்கள் எந்த மாநிலத்திலும் நிகழாத கொடுமை எனது மண்ணிற்கு மட்டும் நிகழ்ந்தது என்ன? நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த மண்ணை தமிழன் ஒருவன் ஆண்டதாக செய்தி உண்டா? யாராவது சொல். பெருந்தலைவர் காமராஜர் ஆண்டாரே, அவர் என்னைக்காவது இந்த மண்ணை தமிழராக ஆண்டது உண்டா? அவர் கடைசி வரை இந்தியராகவே ஆண்டார் இந்த மண்ணை. பிறகு நெடுஞ்செழியன் என்ற ஒரு தமிழர் ரெண்டு ரெண்டு மாசம் அவர் திராவிடராக ஆண்டார். பிறகு எங்கள் அருமை பெருமகன் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர் ஆரிய அடிமையாக ஆண்டார். அம்மா, வீர தமிழினமே, வானமுள்ள மரத்தமிழர் கூட்டமே, உணர்ந்து கொள். உனது இனத வரலாற்றில் அடிமையாக இருந்து செத்தாய் என்று வர வேண்டுமா? அந்த அடிமை விலங்குடைத்து அன்னை தமிழினத்தை விடுவித்தாய் என்ற பெருமைமிக்க வரலாற்று பதிவு வர வேண்டுமா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும்.
இன்னைக்கு உலகெங்கும் பரவி இருக்கிற தமிழ் சொந்தங்கள் நம்மை நம்பிக்கையோடு பார்க்கிறார்கள். தாயக தமிழகத்தில் நம் வயிற்று பிள்ளைகள் கருவாகி உருவாகி வருகிறார்கள். naamtamilar என்று இருகரமும் விரித்து வருகிறார்கள். உலகெங்கும் பரவி இருக்கிற அனைத்து தமிழ் சொந்தங்களையும் நீயும் தமிழன் நானும் தமிழன், நாம் தமிழராய் ஒன்றிணைவோம், வென்றெடுப்போம் வாருங்கள் என் உறவுகளே என்ற அறைகூவலோடு ஓடி வருகிறார்கள். இவர்கள் இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து தருவார்கள், இருப்பதை பாதுகாத்து வைப்பார்கள் என்று நம்பிக்கையோடு வருகிறார்கள். ஆங்காங்கே பிற மாநிலங்களில் வாழ்கிற தமிழர்கள் நம்மோடு கரம் கோர்ப்பதற்கு முன்பு தாயக தமிழகத்தில் இருக்கிற என் அன்பு சொந்தங்கள் ஒவ்வொருவரும் மான உணர்வும் இன உணர்வும் உள்ள தமிழன் ஒவ்வொருவரும், தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனும் தனது வரலாற்று கடமையாக கருதி இந்த naamtamilar இயக்கத்தில் இணைய வேண்டும். தமிழர்கள் உணர்வுள்ள தமிழர்கள் ஒன்றிணைகிறதை பார்த்துதான் உலகெங்கும் பரவி இருக்கிற நம் தமிழ் சொந்தங்கள் நம்பிக்கை பெற வேண்டிய நாள். வானத்திலிருந்து உன்னை விடுவிக்க ஒரு வல்ல வல்லமை மிக்க தலைவன் இனி வரப்பாட்டான். திரையரங்கிலிருந்து இனி ஒரு தலைவன் டிஷும் டிஷும் சண்டை போட்டு பறந்து வரமாட்டார். அதெல்லாம் அல்ல. அதனால் தான் என் தம்பிகளிடத்திலே சொன்னேன், தமிழா உனக்கென்று உலகத்தில் யாரும் இல்லை உன்னை தவிர, எனக்கென்று இந்த உலகத்தில் எவனும் இல்லை என்னை தவிர. எனது விடுதலை எனது கையில் தான், உனது விடுதலை உனது கையில் தான். எனவே என் அன்பு சொந்தங்களே, நமது விடுதலை நமது கையில், வேறு எவனும் பெற்றுத்தர மாட்டான். India வராது, அமெரிக்கா வராது, சீனா உதவாது, ஜப்பான் உதவாது, சிங்களன் தரமாட்டான். தராதவரை நாம் தமிழன் அவனை விடமாட்டான் என்று வர வேண்டும். தலைவனை பெற்ற பெருமகன், தமிழினத்தின் மா தந்தையாக இருக்கிற எங்கள் அருமை அப்பா வேலு பிள்ளை அவர்கள் இறந்ததற்கு ஒரு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்ற வக்கில்லாத ஒரு தமிழனுடைய சட்டமன்றம் எதற்காக என்பதை என் அருமை தமிழ் உறவுகள் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். மொழிகாக்க உயிர் நீத்த தியாகம் அவர்களின் கனவை கொன்று புதகுழியில் புதைத்தது இந்த இருவரும் கட்சிகள் தான். என் இனம் காக்கப்பட வேண்டும் என்று தீக்குளித்து செத்த என் அன்பு தம்பி முத்துக்குமார், என் அன்பு தம்பி ரவு உள்ளிட்ட அத்தனை தியாக மறவர்களையும் கனவையும் புசுக்கி நாசமாக்கியது இந்த இருவரும் கட்சிகள் தான். திராவிட முன்னேற்றம் என்பதெல்லாம் திருடர்கள் முன்னேற்ற களமாக கழகமாக மாறி நிற்கிறது. அருமை சகோதரர்கள். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகளின் அரசியல் வளர்ச்சி, அரசியல் சாதனை, ஒரு ரூபாய்க்கு அரிசி போட்டால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற வறுமையில் என் நாட்டு மக்களை வைத்ததுதான். இது சாதனை அல்ல என் தமிழ் சொந்தங்களே, உலகத்தில் மிகப்பெரிய வேதனை. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். சாராயமும் பிராண்டியும் விஸ்கியும் மதுவல்ல, கல்லுதான் இந்த தேசத்தில் மது.
ஏனால் அவன் ஏழை விவசாயி பிழைத்துக் கொள்வான், அவனை பிழைக்கவே விடக்கூடாது. நூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறவன் இரண்டு லிட்டர் கல்லுக்கு மேல் குடிக்கவே முடியாது, அது பத்து ரூபாய்க்கு முடிந்து போகும். மீதி தொண்ணூறு ரூபாயை வீட்டுக்கு கொண்டு போய் விடுவான். விடவே கூடாது, அவனை பறிக்கணும். அதை எப்படி பறிப்பது என்பதற்குத்தான் இந்த டாஸ்மாக். நாற்பத்தி இரண்டு ஆண்டு கால ஆட்சி நினைத்து பாருங்கள். காவிரி நதிநீர் எங்கள் அண்ணன் நல்லதுரை அவர்கள் சொன்னது மாதிரி வறண்ட காவிரியால் இருண்டதையும் இனத்தின் வாழ்க்கை. என் அருமை தமிழ் சொந்தங்களே, என் அன்பு தம்பி நெல்லை ஜெயந்தா அவர்கள் ஒரு கவிதை எழுதினார்கள். அன்று நஞ்சை உண்டு சாகுபடி ஆனது, நஞ்சை உண்டு இன்று சாகும்படி ஆனது என்று எழுதினார். இந்த தேசியம் பேசுகிறவர்கள், இறையாண்மை பேசுகிறவர்கள், பெருமைமிக்க இந்த பெருந்தேசத்தின் ஒருமைப்பாட்டை பற்றி பேசுகிற இந்த தேசத்தின் பெருமைமிக்க தலைவர்கள் எல்லாம் நாங்கள் எலிக்கரியும் பாம்புக்கரியும் தின்ற போது எவனிடத்தில் பல்லிழித்துக் கொண்டு நின்றார்கள் என்பதுதான் எனது கேள்வி. இந்த நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கம், இந்த நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், முல்லை பெரியாரில் உங்கள் நிலைப்பாடு என்ன? ஒருவர் சொல்ல முடியுமா? உயர்ந்த என் மக்கள் முன்னாடி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? காவிரி நதிநீரில் தமிழகத்திற்கான நதிநீர் பங்கை பெற்றுத் தருவதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? கருத்து உண்டா? பதில் உண்டா? வாய் திறந்து பேச தயாராக இருக்கிறீர்களா? பாம்பாற்றின் குறுக்கே அணையை கட்டி எனக்கான நதிநீரை தண்ணீரை வரவிடாமல் தடுக்க என் இனத்தை மூடி நிற்கிற ஒரு கார் இருள், அந்த இருளை கிழித்து இனத்தின் விடியலுக்காக எழுகதிரா எழுதமிழா என்பதை குறிப்பதற்குத்தான் அந்த புலிக்கொடியிலே ஒரு இருள் வட்டம். அந்த கொடியை சுற்றி இருக்கிற அந்த இருள் வட்டத்தை கிழித்துக் கொண்டு எழுகிறா எழு தமிழா, இளங்காலை கதிரவனாக எழு, உன் இனத்தின் விடியலுக்காக எழு என்பதை குறிக்கும் முகமாகத்தான் அந்த மஞ்சள் நிற சூரிய கோடுகள். பிறகு புலி உன் இலட்சியத்தை அடையும் வரை, வெறிகொண்ட புலியாய் உன் லட்சியத்தை அடையும் வரை நீ பாய், naamtamilar என்பதை குறிப்பதற்குத்தான் அந்த புலி. இது என் பாட்டன் ஏந்திய கொடிக்கும் என் அண்ணன் ஏந்திய கொடிக்கும் மாறுபட்ட கொடி. ஒரு கை தடுக்கும் ஒரு கை தாக்குவதற்கு தயாராக இருக்கிற புலி. இவன் மிகப்பெரிய கராத்தே வீரன், இவன் மார்ஷல் ஆர்ட்டுக்காரன். தடை அடி என்பதுதான் அவன் கருத்து. உன் இனத்திற்கு எதிராக எது வந்தாலும் தடு, பிறகு ஒரே அடியாக அடி, இதுதான் அவன் கருத்து.
அடி உன் அடி எப்படி இருக்க வேண்டும்? யானையின் மண்டை சிதறுகாயாக சிதற வேண்டும், சிதறு தேங்காய் போல சிதற வேண்டும். அந்த வலிமையோடு அடி, அதுதான் அவனுடைய பாய்ச்சல். ஒரு மானமுள்ள விலங்கு புலி, இந்த நாட்டின் தேசிய விலங்கு. We save tigers என்பார்கள், புலியை பாதுகாருங்கள் என்பார்கள். நாம் புலி என்று சொன்னால் உள்ளே தூக்கி போடுவார்கள். உண்மையிலேயே இந்த தேசத்தின் பற்றாளர்கள் நம்மை தவிர எவருமே இல்லை இந்த நாட்டில். புலியை கொடியாக பிடித்து பாதுகாக்க வேண்டும் என்று துடிக்கிறோம் நாம். ஆனால் நம்மைத்தான் இவர்கள் பயங்கரவாதிகள் என்று பழிபோட்டி சிறைப்படுத்துகிறார்கள். ஒரு மானமுள்ள விலங்கு, மற்ற உயிரினங்களுக்கும் இந்த புலிக்கும் வேறுபாடு இருக்கிறது. தனக்கான இரையை தேடி தாக்குதலை நடத்தி வீழ்த்துகிற போது அந்த இரை ஆடோ மாடோ மானோ எதுவோ தனது இடதுகை பக்கம் விழுந்து விட்டால் அதை தின்னாது. தன் வீரத்திற்கு இழுக்கு வந்து விட்டது என்று கருதி தன் இடக்கை பக்கம் விழுந்து விட்டதை சீச்சி இதை தின்பதா என்று தின்னாமல் போய்விடும். அப்படி ஒரு மானமுள்ள வீரமுள்ள விலங்கு என்பதால் தான் இதை எமது கொடியில் ஏந்தி நிற்கிறோம். என் பெருமைக்குரிய தமிழ் சொந்தங்களே, எங்கள் பெருமைக்குரிய பேராசிரியர் ஐயா இளமுருகனாருடன் பேசுகிற போது இது மானமுள்ள விலங்கு தம்பி என்று இந்த விளக்கத்தை என்னிடத்திலே சொன்னார். அப்போது சரியான ஒரு ஒன்றைத்தான் நமது கொடியாக ஏந்தி நிற்கிறோம் என்று நாங்கள் பெருமைப்பட்டோம். எனது அண்ணன் என் தலைவர் பிரபாகரன் அவர்கள் என்னிடத்திலே சொன்னபோது, நமது பாட்டன் அருள்மொழி தேவன் புலிக்கொடியைத்தான் எனது கொடியாக ஏந்தினேன். அதிலிருந்து சில திருத்தங்களை செய்தேன். காரணம், நம் பாட்டனின் கொடி எதிரிக்கு உடல் காய்த்து பாய்ந்தது, உடலை காட்டிக் கொண்டு பாய்ந்தது, முழு உருவத்தையும் பக்கவாட்டிலே பாய்ந்தது. எதிரி அடித்தான் என்றால் உடலிலே படுவது போல உடலை காட்டிக் கொண்டு பாய்ந்தது. நான் நம் இனத்தின் விடுதலைக்காக பாய்ந்ததால் காலை பரப்பி நேராக பாய்ந்தேன் என்று சொன்னார். அதே எம் விடுதலைக்காக, எம் இனத்தின் விடுதலைக்காக அந்த பெருமைமிக்க தலைவனின் தம்பிகள், அந்த பெருமைமிக்க பாட்டனின் தம்பிகள் நாங்கள் பாய்வது அரசியல் பாய்ச்சல் என்பதால் இந்த வடிவத்தில் பாய்கிறோம். எது வந்தாலும் தடுப்போம். என் இனத்திற்கு, என் மொழிக்கு எதிராக எது வந்தாலும் தடுப்போம். மீறி வந்தால் தாக்குவோம். எவன் என்னாவான் என்பது எவனுக்குமே தெரியாது. இதை என் அருமை சொந்தங்கள் பெருமையோடு நினைவில் கொண்டு, naamtamilar இயக்கம் என்பது ஒவ்வொரு தமிழனுக்குமான கட்சி.
இதில் குடிக்கு ஒருவன், வீட்டுக்கு ஒருவன் இந்த இயக்கத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். இது தமிழனாக பிறந்த மான உணர்வும் இன உணர்வும் மிக்க ஒவ்வொரு தமிழனும் கடமை என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். என் இனத்திற்காக என்று இதை செய்ய வேண்டும். நான் பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்ற தேசிய இனத்தின் விடுதலைக்காக என்பதை இதை உணர்ந்து செய்ய வேண்டும். இது நம் மொழியையும் இனத்தையும் உயிருக்கு மேலாக நேசிக்கிற எழுச்சி மிக்க இளைஞர்களின் பாசறை. இதை நாம் தான் கட்டி எழுப்ப வேண்டும்.